இன்று பலரும் பலவிதமாக ஜோதிடத்தை இகழ்ந்து பேசுகிறார்கள். அது இன்று நடந்த நிகழ்ச்சி அல்ல. ஜோதிடம் பிறந்த தினத்திலிருந்தே ஜோதிடத்தை இகழ்பவர்கள், தூற்றுபவர்கள் இருந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் இருக்கிறது. ஜோதிடத்தை இகழ்வதும் புகழ்வதும் நம்பிக்கை கொள்வதும் அது அவரவர்களுடைய தலை விதி என்பதுதான் ஜோதிடத்தினுடைய அடிநாதம். ஒருவர் ஜாதகத்தில் லக்னாதிபதியும் அஷ்டமாதிபதியும் தொடர்பு கொண்டால் அவர்கள் தாங்கள் பிடித்த முயலுக்கு 8 கால்கள் என்று கோட்டையிலே நின்று வாதிடுவார்கள். ஒருவர் ஜாதகத்தில் லக்னாதிபதியும் 5ஆம் அதிபதியும் பலமற்று போய்விட்டால் அவர்கள் தானே சிந்திப்பதின் சிகரம் என்று சொல்லிக் கொள்வார்கள். ஒருவருக்கு லக்னாதிபதியும் 9ஆம் அதிபதியும் வலிமை இழந்து போய்விட்டால் கங்கை கரையில் நின்றாலும் கூட அந்த தண்ணீரில் குளிக்க வேண்டும், பயன்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்காது. எனவே ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியும் அஷ்டமாதிபதியும் பலம் பெற்று 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் பலம் இழந்தால் அவர்கள் தங்கள் முன்னோர்கள் சொல்லிவிட்டு போன சாஸ்திரத்தை நம்ப மாட்டார்கள். வாழ்நாள் முழுவதும் அதை இகழ்வார்கள். ஏசி ஏசி மனம் மகிழ்ச்சி அடைவார்கள். அப்படி இருப்பதும் ஜாதகத்திற்கு சாதகமான சூழ்நிலைதான். அந்த விதியும் ஜாதகத்தில் சொல்லப்பட்டிருப்பதால் அவர்களும் ஜாதகத்திற்கு வலு சேர்க்கிறார்கள் என்ற எண்ணத்திலே அதை நாங்கள் சரியாக ஏற்றுக்கொள்கிறோம். அனுபவமும் வாழ்க்கை பாடமும் எது உண்மை என்பதை சொல்கிற சாட்சியாக அமையும். எனவே லக்னாதிபதி, அஷ்டமாதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதியை நன்கு கவனித்தால், நன்கு புரிந்து கொண்டால் வாழ்வு மலரும். ஜோதிடம் சுடர்விடு உண்மை என்று தெரியும்.